வணக்கம். இப்போ நம்ம எல்லாரும் வந்துட்டு டிரைவர் இல்லாத காரில் போக போகிறோம். முதன் முறையாக என்னுடைய வாழ்க்கையிலையும் சரி, இதுவரையும் முதன் முறையாக வந்துட்டு டிரைவரே இல்லாத காரு பார்த்துக்கோங்க, அந்த இருக்குது. அதில் இப்போ வந்துட்டு பயணம் பண்ண போகிறோம். கொஞ்ச நேரத்தில் வண்டியில் ஏறிட்டு உங்களுக்கு வந்து லைவ் வீடியோ தரேன். ஓகேயா? வாங்க. டிரைவர் இல்லாத கார், டிரைவர் இல்லாத கார் பார்த்துக்கோங்க. ஆமாம், நமக்கு பக்கத்து நாடு சைனா. சைனாவோட வளர்ச்சியை பாருங்கள்.
டிரைவர் இல்லாமல் கார் ஓடுது.
டிரைவர் இல்லாமல் கார் ஓடுது பாருங்கள்.
சைனாவில். மொத போவாச்சு.
அமெரிக்காவில் ஓடுதுனாங்க, அங்கே ஓடுதுனாங்க, ஆனால் சைனாவில் ஓடுது.
在您的 女友站在 右后座里，轻松一次。想听什么呢？
பார்த்துக்கோங்க மக்களே. இது driver கிடையாது.
你可以 直接对我说，播 放安静的音乐。
இந்த இதான் steering பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காகவே மூவ் ஆகும். இப்போ வந்துட்டு சிக்னலுக்காக வண்டி நிற்கிது பாருங்க. ஆட்டோமேட்டிக்காக சுற்றுதா ஸ்டேரிங்கு? அந்த சுற்றுதா ஸ்டேரிங் பார்த்துக்குங்க. ஆட்டோமேட்டிக்காகவே சுற்றி ஆட்டோமேட்டிக்காக போகுது. ஸ்பீடு பார்த்துக்குங்க, 46 கிலோமீட்டர் ஸ்பீடு. மக்களே பார்த்துக்குங்க, சைனாவோட வளர்ச்சியை பார்த்துக்குங்க.
உள்ள கேமரா வர வச்சிருக்கேன் பாருங்க.
அதான் உள்ள எல்லாமே கேமரா இருக்குது.
மேலே மேலே உள்ள கேமரா இருக்கு.
நம்ம ஒரு சேட்டையும் பண்ண முடியாது காருக்குள்ளே உட்காந்துக்கிட்டு. இந்த ரைட் எடுத்து ஆட்டோமேட்டிக்காக சிக்னல் இருந்தோம்னா ரைட் எடுத்து போயிட்டே இருக்குது அது பாட்டில்.
கரெக்டாக அந்த லொக்கேஷன் படி எல்லாமே நீட்டாக போயிட்டுருக்கு.
பார்த்துக்கோங்க மக்களே, சைனாவோட வளர்ச்சியை பாருங்கள்.
இது வந்து இது காட்டு. இது வந்து காஃபி இதெல்லாம் வைக்கிறதுக்கு மற்ற நார்மல் காரில் உள்ள மாதிரி இதில் பேக் தொங்க விட்டுறது எல்லாமே எல்லாமே க்ளீனாக இருக்குது.
இது வந்து காப்பி டீ கூல்ட்ரிங்க்ஸ் வச்சுக்கிறதுனால சரி, பேக்கு தொங்க எல்லாமே இருக்குது.
அதே மாதிரி இது வந்து டோர் திறக்கிறதுக்கு.
அதே மாதிரி அது பாருங்க.
இது வந்து டோர் திறக்க, இது வந்து டச் பண்ணாக்க டோர் ஓப்பன் ஆகுது.
அதே மாதிரி பின்னாடி இடம் பார்த்துங்க.
இது வந்து கண்ணாடி திறந்துக்கலாம், முடிக்கலாம். ஏன்
இது வந்து பின்னாடி ஜாமான் வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். டிக்கி இருக்குது, டிக்கிலாம் இருக்குது.
இது இங்கே பாருங்க, இது வந்து கண்ணாடி.
டோர் அது
நம்ம நார்மலாக காருக்கு எப்படிலாம் இருக்குமோ அது எல்லாமே அப்படியே இருக்குது. இதுக்கு மேலே திறக்க முடியாது.
டிரைவர் இல்லாத காரில் போயிட்டுருக்கோம். எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இந்த பாருங்க, இது வந்துட்டு ஸ்டேரிங் இருக்குது, எல்லாமே இருக்குது.
紧急情 况时，您可点击右上角SOS 按钮，与 协 助支援直接。
address போட்டாச்சு. நம்ம எந்த அட்ரஸ் போகிறோமோ அந்த அட்ரஸில் போய் நிற்கும். இந்த signal வந்துட்டு signal விழுக போகுது.
请 您在座位坐好，并系好 安全带。
சிக்னலில் நின்றோம். அடுத்த இதில்
愿您日后的每次出行都有萝卜的陪伴。
Wuhan நகரம், சைனாவில் ஊஹான் நகரத்தில் போயிட்டுருக்குறோம். இந்த மௌனே சைனா வாழ்க்கை.
சித்தப்பா. ஆமாம்
ஊகானில் கிட்டத்தட்ட ஒரு 10-20 மக்கள் இருக்காங்க. அந்த காரில் போனாங்களா என்னென்னு தெரியல. நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த காலேஜ் வாசலில் பார்த்தோன்னா இந்த வண்டி வந்தது. சரி, இதில் இன்றைக்கி பயணம் பண்ணிடுவோமேங்கிறக்காக இன்றைக்கி போக வேண்டிய பயணத்தை ரத்து பண்ணிவிட்டு இந்த காரில் போகணுங்கிறக்காக இன்றைக்கி காரை புக் பண்ணி போயிட்டுருக்கோம் அந்த காரில்.
ஆமாம்,
ஆமாம்,
அது வந்து வீடியோவில் பார்த்துருக்கோம், டிவியில் எல்லாத்தையும் பார்த்தோம். இனிமேல் வந்து பிற்காலத்தில் வரலாம், நிறையா வரலாம். ஆனால் முதல் முறையாக போகிறதில்ல, அதில் ஒரு ஆசை.
அந்த ஆசை அதுவும் பார்த்த அன்னைக்கே முதல் நாளே நிறைவேறுச்சு அப்படின்றப்ப பெரிய ஒரு சந்தோஷமா தான் இருக்குது.
ஏறக்குறைய தமிழ்நாட்டிலேயே நாங்கள் ரெண்டு பேரும் தான் முத முதல்ல போயிருப்போம்னு நினைக்கிறேன். ஆமாம், தமிழ்நாட்டில் தமிழர்களில் அமெரிக்காவில் யாராச்சும் போயிருக்காங்களா என்னன்னு தெரியல. சைனாவை பொறுத்தளவில் ஒரு ஆட்டோமேட்டிக் காரில் நாங்கள் ரெண்டு பேரும் தான் பயணம் பண்ணுறோம். இது எங்களுடைய புது ரெக்கார்டு. இந்த சிக்னலில் கார் இருந்துச்சு பாருங்க, சிக்னலில் கார் இருந்துச்சு, டிரைவர் கிடையாது. ஆமாம், டிரைவர் இல்லாத ஆட்டோமேட்டிக் கார். சைனாவோட வளர்ச்சியை பார்த்துக்கோங்க. அந்த சிக்னல் முடிஞ்சு தான் போகும். பச்சை லைட்டு விழுந்த பிறகு தான் போகுது பார்த்துக்கங்க. சைனாவோட வளர்ச்சி, ஆள் இல்லாத கார், டிரைவரே தேவையில்லை. ஆப்பில் புக் பண்ணிங்கன்னா எந்த அட்ரஸ் போகிறீங்களோ அந்த அட்ரஸில் போயிட்டே இருக்கும். 62 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது. ஸ்பீடை பார்த்துக்கோங்க, 62 கிலோமீட்டர் ஸ்பீடு.